This video sponsor by Buymote Shopping. இந்த BuyMote Shopping mobile ஆப்பில் உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Stationery, men and women accessories, mobile accessories, personal care, household needs, உங்களுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டும் வந்து நீங்கள் அந்த ஆப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், உடனே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கான பெஸ்ட்டான ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
March ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி இங்கே வந்து மரபு கட்டுமானம் ரொம்ப நாள் விருப்பம் செய்யணும் அப்படின்ட்டு. ஆமாம், குட்டுப்பண்ணையில் செஞ்சாங்க, வந்து பார்த்துருந்தோம். அது கொஞ்சம் சரியாக செய்யாதனால அது மண் சோறு ஏ இதாகிட்டு கொஞ்சம் கரைஞ்சி விழுந்துருச்சு. அது அப்படியே தடைப்பட்டு போயிடுச்சு, நல்ல ஆள் கிடைக்காம. இப்போ இங்கே நமக்கு ஒரு அண்ணன் நம்ம வயலில் அறுவடை பண்ணவங்க, சந்திரன்ட்டு வெங்காலூர்லேருந்து, அந்த அண்ணன் அவங்க செய்ய தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. அதோட இப்போ நேற்று என்ன செஞ்சோம்னா, வயலுக்குள்ளேருந்து மண் எடுத்து ஜேசிபியில் மண் எடுத்து கொண்டு வந்து போட்டு டிராக்டரில் தண்ணி வாங்கிட்டு வந்து அப்படியே குழச்சி வச்சுட்டோம் நேற்று. இப்போ இன்றைக்கி வந்து அதை அப்படியே வெட்டி கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை அடி ஆழத்துக்கு தோண்டினோம், ஒரு உறுதியான நிலம் கிடைக்கிற வரைக்கும். ஏன்னா இங்கே கொஞ்சம் போடு மண் போட்டிருந்தோம், அதனால் ஒரு ஒன்றரை அடி ஆழம் நல்லா இறுக்கமான தரை வர்ற வரைக்கும் கொஞ்சம் தோண்டிட்டு இப்போ அதில் வந்துட்டு இந்த மண்ணை வெட்டி இதில் வச்சு சவுறு வந்து எடுக்கிறாங்க. அப்படியே வச்சு நல்லா ஒரு ஒன்றரை அடி அகலம் அதில் வந்து மண்ணை வெட்டி போட்டுறாங்க. மண்ணை வெட்டி போட்டுட்டு அதுக்கு பிறகு அது மேலே அப்படியே செவரு எடுக்கிறாங்க. இப்போ இந்த இதை வச்சு ஒரு மூணு அடிக்கு எடுத்துடலாம்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நாளைக்குள்ளே எடுக்கணும், இல்லாட்டி இந்த ஈரம் காஞ்சி போயிடும். காஞ்சி போயிட்டால் கட்டுன்னு ஆயிரும், க கல் மாதிரி ஆகிடும் அது. அதனால் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆமாம், இந்த பக்கத்து மண் குழச்சி வச்சுருக்கோம், இங்கிட்டும் எடுக்கணும். நாலு பக்கமும் மண் சவுறு. இது மேலே டாப் வந்து தகரத்தில் போட்டோம், ஷீட்டில், இந்த ப்ளூ ஷீட்டில். ஆமாம், அது ஒரு முன்னாடி குடிசை போட்டிருந்தோம், அதில் குடிசை இத்துருச்சு. அது மாற்றுறதுக்கு ஆள் அவ்வளோ வரல, நமக்கு கிடைக்கல. அதோட அது மூ ரெண்டு மூணு வருஷத்தில் இத்துருது இங்கே அடிக்கிற வெயிலுக்கு. அதனால் அந்த சவுக்கெல்லாம் கொஞ்சம் வீட்டில் கொண்டு போய் போட்டுட்டு இதை போட்டாச்சு இப்போதைக்கு. முதல்ல இதை கற்றுக்கலாம், மண் சோறு எடுக்கிறத கற்றுக்கிட்டு அப்புறம் கூட இன்னும் நிறையா மரபு கட்டுமானம் வந்து இது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு யோசனையில் இருக்கோம். பார்ப்போம். இதுக்கு அடுத்து என்னென்னா, அந்த ஐயா திட்டமிட்டிருந்தாங்க. அங்கே வந்து எப்படின்னா நெல்லை வந்து இங்கேயே சேகரித்து வைக்கிற மாதிரியா கூட்டுப்பண்ணையில் என்ன திட்டமிட்டிருந்தாங்கன்னா, அப்படியே இங்கேயே நெல்லை அவிச்சு காய வச்சு நம்ம கொண்டு போய் அரைச்சிட்டு வர மாதிரி இங்கே அந்த மாதிரி ஒரு செஞ்சிடலாம் அப்படின்ட்டு அதே ஒரு திட்டம் எனக்கும் இருக்குது, அந்த விருப்பம் இருக்குது. பார்க்கலாம் தொடர்ந்து பதிவுகளில். இது கற்றுக்க விரும்புகிறவங்க வரலாம். நான் இன்றைக்கும் நாளைக்கும் பண்ணுறேன். அடுத்து இப்போ இன்றைக்கி நாளைக்கும் எவ்வளோ கட்ட முடியுதோ கட்டிட்டு நான் நாளைக்கு இரவு கிளம்பிடுவேன் சென்னைக்கு. ரெண்டு நாள் வேலை பார்க்குறாங்க. அதுக்கு அதுக்கடுத்து மண் இருக்கிறப்ப இவங்க வேலை பார்ப்பாங்க. நீங்கள் வந்து பார்க்குறவங்க பார்க்கலாம். இது மரபு கட்டுமானம் கற்றுக்கிறதுக்கு. நன்றி.